இறைவனுக்கு நன்றி. நடிகர் திலகத்தின் சிகரம் தொடும் நடிப்புக்கு சிம்மாசனம் அமைத்து கொடுத்த படம் என்றால் அது தெய்வமகன். இந்த கதை வங்காள மொழியில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. அங்கே உல்கா என்கிற பெயரில் நாடகக் கதையாக நடத்தப்பட்டது. இந்த வங்காள கதைக்கு ஆரூர்தாஸ் வசனம் எழுத, திரைக்கதை அமைத்து இயக்கி தரும் பொறுப்பை நடிகர் திலகத்தின் ஆஸ்தான இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர் எடுத்துக்கொண்டார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பண்டரிபாய், ஜெயலலிதா, விஜயஸ்ரீ, சுந்தரராஜன், நம்பியார், நாகையா, நாகேஷ் போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் இடம் பிடித்த படம் இது. மாறுபட்ட கதாபாத்திரங்களில் நடிப்பது என்றால் நடிகர் திலகத்துக்கு அல்வா சாப்பிடுவது போல. தெய்வமகன் படத்தில் மூன்று மாறுபட்ட கதாபாத்திரங்களில் தோன்றினார், வாழ்ந்து காட்டினார். விகாரமான முகம் கொண்டிருக்கும் அப்பா மூத்த மகன், அழகான முகத்துடன் வலம் வரும் இன்னொரு இளைய மகன் என மாறுபட்ட தோற்றமும் குணமும் கொண்ட மூன்று விதமான கதாபாத்திரங்களில் தனது முத்திரையை அழுத்தமாக பதித்தார் நடிகர் திலகம். இளைய மகன் வேடத்தில் அழகான வாலிபனாக வலம் வரும் சிவாஜி வளைந்து நெளிந்து நின்று கொண்டு படு ஸ்டைலாக நளினத்தோடு நகம் கடிக்கும் குணாதிசயம் உள்ளவராக நடித்திருப்பார். அந்த ஸ்டைல் இயக்குனர் ஸ்ரீதரின் மேனாரிசமாகும். அவர் இயக்கிய படங்களில் நடிக்கும் சந்தர்ப்பத்தில் அந்த மேனாரிசத்தை கவனித்து வந்த சிவாஜிக்கு ஏதாவது ஒரு படத்தில் அதை பிரதிபலிக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசையாக இருந்தது. அதற்கு தெய்வமகன் சரியான களமாக இருக்கவே இயக்குனர் ஸ்ரீதரின் நளினங்களை அச்சாரம் பிசுகாமல் அப்படியே பிரதிபலித்திருந்தார். சிவாஜியின் இந்த நடிப்புக்கு மக்கள் மாபெரும் வரவேற்பை அளித்தனர். சிறந்த வரவேற்பு கிடைத்தது. இளைய மகன் ஜோடியாக ஜெயலலிதா வந்தார். இந்தியாவின் சார்பாக ஆஸ்கார் விருதுக்காக முதல் முதலில் அனுப்பி வைக்கப்பட்ட தமிழ் படம் என்கிற பெருமை தெய்வமகன் படத்திற்கு இருக்கிறது. இதில் மூன்று மாறுபட்ட கதாபாத்திரத்தை ஏற்று முத்திரை பதிக்கும் நடிப்பை காட்டியிருந்தார் சிவாஜி கணேசன்.
சிவாஜியை பார்த்து ஹாலிவுட்காரர்கள் அசந்து போனார்களாம். மகன் படத்திற்கு நடிகர் திலகத்தின் சிகரம் தொடும் நடிப்புத்தான் அச்சாணியாக அமைந்தது. தெய்வமகன் படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம். ஒரு பெரிய பணக்கார தந்தைக்கு இரண்டு மகன்கள். ஒருவன் நல்ல அழகன், மற்றவன் தந்தையைப் போலவே விகாரமான முகத்துடன் பிறந்தவன். இதனால் ஊராரின் அவச்சொல்லுக்கு பயந்து அவன் குழந்தையிலேயே அனாதையாக விடப்படுகிறான். தோற்றமுள்ள மகன் தாய் தந்தையின் அரவணைப்பில் அன்பு பாசத்துடன் வளர்க்கப்படுகின்றான். அனாதையாக விடப்பட்ட மகன் அன்பு காட்ட ஆளில்லாமல் தவிக்கின்றான். அந்த அனாதை சிறுவன் வளர்ந்து வாலிப வயதை தொட்டதும் ஒரு நாள் தாய் தந்தையை அடையாளம் கண்டு கொள்கின்றான். அப்போது அவனது தந்தை மாபெரும் செல்வந்தர், சமுதாயம் போற்றும் மரியாதைக்குரிய மனிதராக இருக்கிறார். எனவே அந்த அனாதையை ஏற்றுக்கொள்ள தயக்கம் காட்டுகிறார். அவனோ அன்புக்காக தவியாய் தவிக்கின்றான். தகப்பனுக்கும் மகனுக்கும் நடுவே நிகழும் இந்த உணர்ச்சிகர போராட்டத்தில் ஜெயிப்பது யார்? உணர்ச்சி குவியலாக இருக்கும் தெய்வமகன் படத்தின் கதை சுருக்கம் இதுதான். திறமைதான் தனது மூலதனம். எனவே எந்த சூழ்நிலையும் நடிப்புக்காக தன்னை வருத்தி கொள்ள தயாராக இருப்பார், அர்ப்பணித்து கொள்ள தயாராக இருப்பவர் நடிகர் திலகம். அதனால் படத்துக்கு படம் வித்தியாசமாக ஏதாவது செய்து ரசிகர்களை கவர்வதில் கலவரப்படுத்தி கொண்டே இருப்பதுதான் சிவாஜி ஸ்டைல். விகாரமான முகத்தோற்றத்துடன் நடமாட தன் ஒருவன் ஒருவனுக்கு மட்டுமே உரிமை உள்ளதாக கருதும் பணக்கார தந்தை கதாபாத்திரம், அனாதையாக வளர்ந்து தன்னை அடையாளம் தெரிந்து கொள்ளாத தம்பிக்காக உயிர் விடும் அன்பு சகோதரன் கதாபாத்திரம், உல்லாச வாழ்க்கை வாழும் கோழை தம்பி கதாபாத்திரம். என் தெய்வ மகன் படத்தில் மூன்று முத்திரை கதாபாத்திரங்கள், உல்லாச வாழ்க்கை வாழும் கோழை தம்பி கதாபாத்திரம் என தெய்வமகன் படத்தில் மூன்று முத்திரை கதாபாத்திரங்களை தாங்கி வாழ்ந்து காட்டினார் நடிகர் திலகம். கண்டிப்பு மிகுந்த தந்தை, விகார முகத்தால் வேதனைப்படும் அண்ணன், பயந்த சுபாவம் உள்ள குறும்புக்கார தம்பி, இந்த மூன்று பேரும் ஒரே காட்சியில் தோன்றி அந்தந்த கதாபாத்திரத்தின் குணாதிசயத்தை காட்டி மாறுபட்ட நடிப்பை பதிவு செய்த போது ரசிகர்கள் மெய் சிலிர்த்து போனார்கள். விசில் பறந்தது. தியேட்டரில் அதிரடியாக கைத்தட்டல் மிகுந்தது. நாயகி கிரீடம் சூடி வந்த ஜெயலலிதா பண்டரிபாய் நடிப்பும் சோடை போகவில்லை. மற்ற நட்சத்திரங்களும் படத்துக்கு பலம் சேர்த்த விதமாக நடித்தனர். மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் கவியரசு கண்ணதாசன் எழுதிய காதலிக்க கற்றுக்கொள்ளுங்கள், காதல் மலர் கூட்டம் ஒன்று போன்ற பாடல்கள் ரசிகர்களை தாளம் போட வைத்தது. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா ஒரு பக்தியை மனசுக்குள் மெய்மறந்து பாட வைத்தது. தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே என்கின்ற பாடலும், இப்படி இந்த பாடல்கள் எல்லாமே படத்திற்கு பலமாகவும் கேட்பவர்களுக்கு நலம் தரும் பாடல்களாக அமைந்தன. திலகத்தின் கலை பயணத்தில் பொக்கிஷமாக அமைந்த படம்தான் தெய்வமகன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.